சுவையும் மருத்துவமும் சேர்ந்த ஒரு அற்புதமான மிளகு ரசம் உடலை உள்ளே இருந்து சீராக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய மருந்து. அந்த மிளகு ரசத்தை எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. மிளகு ரசம் டேஸ்ட்டாக செய்கிறதுக்கு நான் இப்போது ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்ததுன்னா தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. இதை இப்போ லைட்டாக கையை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த அளவு லைட்டாக எல்லா தக்காளியும் பிசைஞ்சதுக்கப்புறமா கொதிக்க வச்ச தண்ணியை தக்காளி முங்குற அளவு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை சூடு பண்ணி ஊற்றி ரசம் செய்யும்போது தக்காளி பச்சை வாசனை இல்லாமல் ரசம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அப்புறமா நான் ஒரு மீடியம் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் தேவையான சில பொருட்களை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். மிளகு உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரொம்ப சின்ன ஸ்பூனும் இல்லாமல் ரொம்ப பெரிய ஸ்பூனாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூணையும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். தோலை நீக்காமல் தோலோடையே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை திரும்ப அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நாம் ஊற வச்ச தக்காளி ஊறி வந்துருச்சு, தண்ணியெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ அதில் நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை எடுத்து அதை கையால் பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அப்புறமா நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொருட்களையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கையால் தக்காளி எல்லாம் பிசைஞ்சு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தக்காளி பழத்தோட தோல் கையில் தட்டுப்பட்டுச்சுன்னா அதை தனியாக தூர எடுத்து போட்டுடலாம். ஒவ்வொரு வீட்லேயும் ரசம் செய்கிற விதம் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரசம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிட்ற எல்லாரும் சூப்பராக இருக்குது, எப்படி செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. ரசம் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசையும் போது வார தக்காளி தோலெல்லாம் தனியாக தூர எடுத்து போட்டுடலாம்.
இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்கிற ரசம் அளவை பொறுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை திரும்ப நல்லா ஒருக்க கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவு ரசம் செய்கிறேன். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து அதில் ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன், ஒன்று முழுசாக சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்த உடனே ஒரே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்த உடனே ஒரே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப நேரம் ஆச்சுன்னா பெருங்காயத்தூள் கரைஞ்சிரும், அப்புறம் ரசத்தோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ நாம் அடுப்பை லோ இல்லைனா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ரசம் வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சளி காய்ச்சல்லாம் இருக்கிற டைம் நாம் எல்லோரும் மெயினாக ரசம் தான் வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ரசம் மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வாய்க்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக சில இடங்களில் மட்டும் நுர வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் கரண்டி வச்சு லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா நுர பொங்கி வர ஆரம்பிக்கும்போது இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக நுரையா வர ஆரம்பித்து லைட்டாக ஒரு இடத்துல கொதிக்க ஆரம்பித்ததும் கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டான மிளகு ரசம் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.